மார்னிங் ரொட்டீன் தான். காலையில் ஒரு 5:30க்குலாம் என்னுடைய மார்னிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மார்னிங் எழுந்தது வந்து தலை குளிச்சுட்டு வீட்டெல்லாம் நைட்டே சுத்தம் பண்ணி வச்சுட்டோம். தேர்ஸ்டே அன்னைக்கு சுத்தம் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து எப்பயும் பூஜைக்கான பொருட்கள்லாம் எடுத்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. அப்புறம் அம்பாளுக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணுற ஒர்க்கை தான் நான் வந்து இப்போ பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்புடைய ஃபர்ஸ்ட்டு ப்ரொசீஜர் என்னன்னா, நம்ம காலையில் எழுந்து அன்னதானம் பண்ணணும். அதாவது நம்ம வந்து ஏழை எளியவர்களுக்கு உணவு வழங்கணும். அவங்க வந்து வாய் வாழ்த்தலைனாலும் வயிறார வாழ்த்துவாங்க. அதுதான் நம்மளுடைய வரலட்சுமி நோன்புடைய தாத்பரிகமே என்னன்னா, நம்ம வந்து தானம் பண்ணணும், அதாவது அன்னதானம் பண்ணணும். அது வந்து நான் மார்னிங்கே வந்து போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். அந்த வீடியோ கிளிப்ஸும் இதில் ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து பப்ளிசிட்டிக்காக கிடையாதுங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச என்ன நல்ல நாள்லலாம், கல்யாண நாள், திருமண நாள், கல்யாண நாள், பிறந்த நாள், இந்த மாதிரி விசேஷ நாட்கள்லாம் நீங்கள் அன்னதானம் போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. நம்ம சாமிக்கு எந்த அளவுக்கு வந்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கும் வந்து வஸ்திர தானம், அன்னதானம், இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. நான் மார்னிங் கொடுத்துட்டு வந்துட்டேன். அது ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன். அப்புறம் திருப்பி வந்து இதுலேயும் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து நான் சாமியையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம சாமிக்கான பொருட்கள்லாம் எடுத்து வைக்கலாம். என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு வாங்கியிருக்கிற ப்ளவுஸ் பிட். ஆக்சுவலாக நான் வந்து சாரதாஸில் தான் வந்து சாமிக்கு வாங்கல, வர சுமங்கலிகளுக்கு சாமிக்கு ஒன்று வச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வர சுமங்கலிகளுக்கு இதில் ஒரு மங்களகரமான கலராக எடுத்து நம்ம சாமிக்கு வச்சிடலாமா? என்ன கலர் வைக்கலாம்? ஓகே, நான் இதுக்கு எடுத்துருக்க கலர் எல்லோ. சாமிக்கு ஃபர்ஸ்ட் வச்சிடலாம். எப்பயுமே ஒரு தாம்பூல செட்டு வந்து சாமிக்கு வந்து வைக்கணும். அதனால ஃபஸ்ட்டு சாமிக்கு ஒன்று வச்சிடலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 100 ருபீஸ். இது வந்து 1 மீட்டர். இந்த கிளாத் எல்லாமே வந்து ரொம்ப குவாலிட்டியான கிளாத் தான். ஏன்னா நம்மளும் தச்சு போட்டுக்கணும், வர சுமங்கலிக்கும் வந்து நல்ல பொருளாக கொடுக்கணும். அதுக்காக சொல்லிட்டு நம்ம வந்து ஒத்தப்படையில் 9, 11 இந்த மாதிரி கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பிட் எடுத்திருக்கேன் ஒன்று, இப்போ வந்து சாமிக்கு வைக்கிறதுக்காக. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வரவங்களுக்கு வச்சு கொடுக்கறதுக்காக வச்சுருக்கேன். இந்த ப்ளவுஸ் பிட் கலந்துடுச்சுன்னா சிரமமாக இருக்கும். அதே மாதிரியே எல்லாமே இதில் வந்து 12 இருக்கும், ஒரு டஜன் இருக்கும். இதில் இதெல்லாமே எங்கே எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா சாரதாஸில் எடுத்தது. நீங்கள் ஷாப்பிங் vlog பார்த்துருப்பீங்க, வரலட்சுமி நோம்போடைய ஷாப்பிங் vlog, அதில் தான் வந்து எடுத்தது. இப்போ நம்ம ஒரு ஒரு திங்ஸாக எடுத்து வச்சிடலாமா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எடுத்துருக்கேன்னா, சாமிக்கு வந்து சாரி.
இதுதான் நான் சாமிக்கு எடுத்துருக்க சாரி. கலர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. இதுதான் நான் சாமிக்கு எடுத்திருக்க சாரி. நான் எனக்கும் சாரி எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக வந்து நோன்பு வைக்கிற அன்னைக்கு நானும் புது சாரி தான் கட்டுவேன். நானும் சாரி எடுத்திருக்கேன். பட்டு சாரி வந்து எப்பயுமே பூஜையில் நம்ம கோவிலுக்கு போகும் பொழுதோ இல்லை வீட்டில் இருக்கும் பொழுதோ பூஜை பண்ணும் பொழுது பட்டு சாரி கட்டுறது வழக்கம். பட்டு சாரியில் வந்து அந்த தோஷத்தை விளக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால வந்து பட்டு சாரி தான் கட்டணும். ஏன் எனக்கு இப்படி வேர்க்குதுன்னா, நான் பூஜை ரூமில் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், அதனால எனக்கு அப்படி வேர்க்குது. உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சாமியவும் காட்டுறேன். இது வந்து சாமிக்கு எடுத்து வச்சிருக்க சாரி. இதையும் நம்ம உள்ளே வச்சு சாமிக்கு வச்சிடலாம். ஒரு ப்ளவுஸ் பிட், ஒரு சாரி வச்சுருக்கேன் இப்போ. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான தாம்பாள, நம்ம தாம்பூலம் கொடுக்கறதுல ஒன்றான மருதாணி. மங்களகரமான விஷயங்கள்ல மருதாணி. ஆக்சுவலாக வந்து இலை மருதாணி கொடுக்கறது தான் நல்லது. எனக்கும் இலை மருதாணி தான் பிடிக்கும். ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனோ இல்லை வைக்கிறவங்களோ என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அதனால கோனாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கியிருக்கேன். இதில் ஒன்று நம்ம சாமிக்கு எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த கவரில் பேக் பண்ணி வச்சிடலாம். அதனால் இந்த கவர் வாங்கியிருக்கேன். அப்புறம் என்ன வச்சுருக்கேன், அப்புறம் சுமங்கலி செட்டில் வளையல், வளையல் சீப்பு. இப்போ சாமிக்கு வந்து நான் க்ரீன் கலர் சீப்பு வைக்கிறேன். சீப்பு வாங்கியிருக்கேன். நம்ம கொடுக்கறத வந்து மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கொடுக்கலாமே. சின்ன சீப்புலாம் கொடுத்தா யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த சீப் கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த சீப் கொடுக்குறேன். அதனால இந்த சீப் தான் எடுத்திருக்கேன் கொடுக்கறதுக்கு, இந்த சீப். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி. இது வந்து எங்கேயாவது ட்ராவல் பண்ணாங்கன்னா, இல்லை பஸ் ஆர் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி பார்த்து வச்சுக்கலாம். சின்னதாக காம்பேக்டாக அவங்க ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இந்த கண்ணாடி எடுத்திருக்கேன். டங்க் வேற அப்பப்போ ஸ்லிப் ஆகிட்டு இருக்கு. இதையும் வச்சிடலாம் கண்ணாடி. நெக்ஸ்ட்டு நம்ம மங்கள பொருட்களான என்ன பார்க்க போறோம்னா வளையல்.
முக்கிய பொருளில் ஒன்றான வளையல் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து வளையல் தான் வாங்கினேன். வரவங்களுக்கு ஒரு 6 வளையல் கொடுக்கலாம், இல்லைன்னா 4 வளையல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வாங்கிட்டோன்னா நூலில் போட்டு கட்டிட்டோன்னா உடையாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு அம்பாவுக்கு எடுத்து வச்சிடலாம். அம்பாவுக்கு அதுவே க்ரீன் கலர்லேயே நான் எடுக்கிறேன். 3 6 9 வளையல் எடுத்திருக்கேன் அம்பாவுக்கு. இப்படி வாங்கிக்கிட்டீங்கன்னா இதுக்கு பேர் ஒரு ரிம்முன்னு சொல்லுவாங்க. 300 சம்திங் வரும். இது ஒரு ரிம் வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வளையல் வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து என்ன பண்ணுறோன்னா கட்டி வச்சுக்கணும். தனித்தனியாக வச்சா உடஞ்சிடும், அதனால நான் கட்டி வச்சுக்கிறேன். இந்த வளையல் சாமிக்கு வச்சதுக்கப்புறம் நம்ம தான் போட்டுப்போம். வீட்டில் இருக்கிறவங்க போட்டுக்கலாம், யார் பூஜை பண்ணுறாங்களோ அவங்க போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் இந்த பொருட்களை யூஸ் பண்ணிக்கலாம். நான் கட்டிட்டேன் பாருங்க. இப்படி கட்டி வச்சிட்டோன்னா நல்லாயிருக்கும். வளையல் என்ன வச்சுருக்கேன் உங்களுக்கு இறக்கி காட்டுறேன். நான் என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? அதான் பூ, வெற்றிலை பாக்கு, கண்ணாடி, கிளாஸ் வளையல், கோன், சின்ன கண்ணாடி, சீப்பு, ஸ்டிக்கர் போட்டு, ரிப்பன், ஹேர்பின், நெயில் பாலிஷ். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு என்ன வச்சுருக்கோம், சாரீ, ப்ளவுஸ் பீட், மஞ்சள் குங்குமம். இது தாங்க நான் வந்து சாமிக்கு வைக்கிற தாம்பூலம். இது உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் கூட்டி குறைச்சி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து புடவை, அதுக்கப்புறம் ப்ளவுஸ் பீட், அப்புறம் வளையல், அப்புறம் மருதாணி, கண்ணாடி, சீப்பு வச்சுருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன வைக்கிறேன்னு சொல்லிட்டு காட்டுறேன். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் சரடு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்.
அதுக்கு மஞ்சளை கட்டி ஒன்று போட்டுரு. மறந்துடும்.
கொம்பு மஞ்சள் வேணுமா?
ஆ,
கொம்பு மஞ்சள்
உருண்டை மஞ்சள் தானே கட்டணும்.
அதான் எங்கே இருக்கு?
உருண்டை மஞ்சள் தான் நிறையா நம்ம கவர்ல இருக்கே.
எந்த மஞ்சள் இல்லாம கட்டணும்? கொம்பு மஞ்சள் கட்டுறது. கொம்பு மஞ்சள் வந்து அந்த இதுல போடுறது.
அதான் அது நான் வந்து மஞ்சள் சரடு வச்சுருக்கோம், மஞ்சள் சரடு.
போன வருஷம் மறந்துட்டோம்ல. போன வருஷம் மறந்துட்டோம்.
ஆ சரிம்மா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து கண்ணாடி.
அது பெருசு எதுவும் இல்லை.
அதை நான் வச்சுட்டேன். இது வந்து சாமிக்கு வைக்கிற பெருசு. இப்போ வச்சுட்டோம். கண்மை, சாமிக்கு கண்மை முக்கியம். அப்புறம் வந்து குங்குமம், நெயில் பாலிஷ், ஹேர் பின், ரிப்பன் வந்து சில பேர் சாமிக்கு வைப்பாங்க. ஆனால் நானும் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியம். அதனால அதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக என்னென்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் நம்மளும், நம்ம பெரியவங்க என்னென்ன நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் நம்மளும் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நம்ம ஃபாலோ பண்ணாதான் வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கும் அதுக்கு தெரியும். ஸோ அதனால நானும் ரிப்பன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ரிப்பன் பாப்பா கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். இது ஆக்சுவலாக ரிப்பன் கிடையாது, சேட்டன் ரிப்பன். எனக்கு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வச்சு பின்னி விட்டா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் இந்த ரிப்பன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேட்டு இது எடுத்தேன். இப்போ நான் இதையும் சாமிக்கு வச்சிடுறேன். இது வந்து ரிப்பன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்மை, அது வந்து காஜல், இது வந்து கண்மை. இது கூட ஆப்ஷனல் தான், காஜல் ஆப்ஷனல் தான், இருந்தாலும் நான் வச்சிருக்கேன் சாமிக்கு. அப்புறம் மெயின் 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 வந்து ஸ்டிக்கர் பொட்டு பொட்டு, அவ்வளோதான். பட் இதில் நிறைய இருக்கு. என்ன இருக்குன்னா இதே தான், சீப்பு, கோனு, நெயில் பாலிஷ் இதெல்லாமே இருக்கு.
ஒரு அஞ்சு அஞ்சு வெளில எடுத்து வச்சிரு. தகடு, சீப்பு, கண்ணாடிலாம் புரியுதா?
இங்க பாருங்க. ஆ
அஞ்சு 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 ஆறு ஆறு அஞ்சு அஞ்சு வெளில எடுத்து வச்சிரு. திருப்பி அப்ப போய் நோண்டிட்டு இருக்க முடியாதுல்ல. தட்டுல தாம்பாளத்துல எடுத்து போட்டு வச்சிரு.
நான் எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து என்ன வைக்கணும்னா இன்னும் வெற்றிலை பாக்கும் வாங்கிட்டு வந்துட்டேன். வெற்றிலை ஃப்ரிட்ஜில் இருக்குது, அதை மட்டும் எடுத்து வச்சுட்டா தாம்பூலம் வந்து நிறைவடைந்து விட்டது. மா அந்த வெற்றிலை கவர் இங்கே கூட
வெத்தலை பாக்கு பூ இந்த வாழைப்பழத்தை பார்க்கணும், பார்க்கவே இல்லை.
ஃப்ரிட்ஜில் இருக்கு. வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் மாமா. பாக்கு ஒரு 3 பாக்காவே வச்சுக்கிறேன். அப்புறம் அப்புறம் சாரதாஸில் மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றிலை மாற்றி மாற்றி சொல்கிறதே என்னோடய வேலையாக இருக்கு. வச்சல 2 வெற்றிலை எனக்கு பாக்கு. அப்போ இன்னொரு மெயின் விஷயம் சொல்லிடுறேன். இந்த விசேஷ நாட்கள்லாம் பூ வந்து ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏம்மா அப்படியே எடுத்து வந்துட்டீங்க பூவை? இது சும்மா டெமோவுக்கு தான், அப்புறம் தான் சாமிக்கு கட் பண்ணும். இது வந்து கொஞ்சமாக இப்போ நான் தாம்பூலத்தை கட் பண்ணி வைக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க. Hi welcome. இன்றைக்கி வந்து வரலட்சுமி நோன்பு. இன்றைக்கி காலையிலே மார்னிங்கே ஒரு டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்னென்ன நம்ம பூஜைக்கு ரெடி பண்ணிருக்கோம்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து தாமரை பூ, வெண்தாமரை பூ பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம் மகாலட்சுமி தாயாருக்கு. இது வந்து தாமரை மொக்கு. அப்புறம் வந்து வாழை இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். மற்றபடி இன்னும் திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கல. மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த குத்து விளக்கில் தான் நம்ம வரலட்சுமி அம்பாலை ஆவாகனம் பண்ண போகிறோம். நான் வந்து இப்போ வரலட்சுமி தாயாரை வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து குத்து விளக்கு இப்படி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டினா ரொம்ப டைம் ஆகும். அதனால எனக்கும் டைம் இல்லை. இன்றைக்கி ஃப்ரைடே, இன்றைக்கி தான் வந்து ஈவினிங் பூஜை. அதனால் நான் மார்னிங் தான் ரெடி பண்ணுறேன். ஈவினிங் அம்பாலை அழைச்சி ஈவினிங்கே பூஜை பண்ணுறேன். அதனால் நான் இப்போ கொஞ்சம் ஹரிபரியாக ஒர்க் பண்ணுறேன். அதனால் டைம் ஆகிடும். ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுக்கு குத்து விளக்கு மட்டும் காமிச்சிடல, அப்புறம் ரெடி பண்ணுறதை அப்படியே காமிச்சிட்டே இருக்கேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இதே மாதிரி ஒரு கட்டை குச்சி, கட்டைப்பையோடைய குச்சி இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு வரலட்சுமி நோன்பு செய்யறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அப்படியா? இப்போ தான் பேசினான். ம் ம் ம். எதுக்கு?
ம் ம் எடுத்துங்க. வாட்டர் பாட்டில் அதில் இருக்கா?
இப்போ.
எடுத்துங்க.
ங்களாயா? வீடியோ.
வீடியோ எடுக்கிறியா? நான் எப்படி வண்டியில் நின்றுட்டு எப்படி எடுக்கிறது? கொடு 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 கொடு.
வாட்டர் பாட்டில் அதுலேயே இருக்கு. நீ வாட்டர் பாட்டில்.
யாரும் சாப்பாடு நாங்கள் தான் கொடுக்குறோம். இன்றைக்கி varalakshimi போச்சுங்கிறதால கொடு.
டெய்லி கொடுக்குமா?
டெய்லியும் இல்லை, இன்றைக்கி மட்டும் கொடுக்குறோம்.
சரி சரி.
அதுக்கப்புறம் டெய்லியும் கடவுளுக்கு கொடுத்துட்டா கொடுத்துருவோம்.
நான் இன்னைக்கு நைட்டில் இந்த
என்ன ஊர்லேருந்து வரீங்க?
இது கேரளா இல்லை, ராமேஸ்வரம் போகும்.
கேரளாவா?
ராமேஸ்வரம் போகிற நேரத்துக்கு போக வேண்டியது ட்ரெயின் மிஸ் ஆகிடுச்சு.
ஓ
பிளாட்ஃபார்ம் வேறு ஆயிடுச்சு, நாலாயிடுச்சு. நான் என்னோட
ஏன் இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டீங்க? அங்கேயே வெயிட் பண்ணலாம்ல.
என்ன
அங்கேயே வெயிட் பண்ணலாம்ல. ஏன் இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டீங்க?
எப்போ இப்போ இல்லை, இப்போ நான் போகிறதில்ல. நான் ஏதாச்சும்.
ஆ திருப்பல கவர் கூட
கேமரா
அப்படியே எடு. ஆன்ல தான் வச்சுருக்கேன், அப்படியே எடுங்க.
கொடு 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 கொடு. போ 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 கொடு கொடு கொடு. எங்கே எடுக்கிற? அப்படி கொடு, அங்கே வந்து கொடு.
திரும்ப திரும்பி எடு. ஒரு சில பேர்
லைவ்
என்ன போடுங்க? லைவ் போட சொல்லுவாங்க.
அப்புறம் என்னப்பா?
என்னப்பா இதெல்லாம் நான் போன வருஷமே செஞ்சது.
என்ன வேணும்?
ஒன்றும் இல்லை டேடி.
சரியா இருந்தா?